ஊட்டி சாலையில் திடீரென குறுக்கிட்ட முதியவர். கார் மோதி பரிதாபமாக தூக்கி வீசப்படும் பதற வைக்கும் காட்சி. கடந்த 3 தினங்களாக விடுமுறை என்பதால் ஊட்டி மேட்டுப்பாளையம் சாலை பரபரப்பான வாகன நெருக்கடியாகவே காணப்பட்டது. விடுமுறை முடிந்து ஏராளமான வாகனங்கள் மலை இறங்கி கொண்டிருக்கும் வேளை மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலை அம்மன் மெஸ் அருகே முதியவர் ஒருவர் சாலையை குறுக்கிட்டதாக சொல்லப்படும் நிலையில் அந்த வழியாக ஊட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஒன்று அந்த முதியவர் மீது மோதி அவர் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அந்த முதியவர் யார் என விசாரணை நடந்து வருகிறது. விபத்து குறித்த சிசிடிவி காட்சி வெளியாகி வாகன ஓட்டிகள் அக்கறையோடு மிகுந்த கவனத்தோடு மேட்டுப்பாளையம் சாலையை கடந்து செல்ல வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. செய்திகளை வழங்குவோர் Lexco holidays, MCR pure cotton club, doctor Srivarma wellness.